Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு நாளாகவே அப்ளிகேஷன் வந்து ஒர்க் ஆகலை. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறுவனத்து சைடு இருந்தே தகவல் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது, இல்லைன்னா சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதன் காரணமாக தான் அப்ளிகேஷன் வந்து ஒர்க் ஆகலை, நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், ஈவினிங்கோ அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு ஃபோர் ஹவர்ஸில் வந்து அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும், நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட கேப்சாவை நீங்கள் டைப் பண்ணி சீலிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் தகவல் சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தகவலுமே ரெண்டு நாளாக சொல்லாமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா myv three ads உறுப்பினர்கள்ட்ட பெரிய கவலையே இருந்துக்கிட்டு இருக்குங்க. எம்டியோட பெயில் பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே இது வரைக்கும் நிறுவனத்து சைடு இருந்து சொல்லலை அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கவலை. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து அப்ளிகேஷனும் சுத்தமாக ஒர்க் ஆகலை. அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நிறுவனத்து சைடு இருந்து இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது அதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற வகையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா myv three ads M D firm அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. இடையில வந்து ஒரே ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துருந்தாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv three ads update dot com அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா myv three ads update twenty four அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணுறதாகவும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்டேட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து இதோட மூணு ஆயிடுச்சுங்க. இந்த மூணு சேனல்லுமே இப்போ வரைக்கும் ஏதாவது வந்து ஒரு பாசிட்டிவான அப்டேட் என்ன நடக்குது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொன்னால் தான் அவங்களும் கொஞ்சம் வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க. ஸோ எதுவுமே சொல்லலை அப்படின்னா மக்கள்கிட்ட சுத்தமாகவே நம்பிக்கையே இல்லாமல் போயிடுங்க. இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா எம்டியோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன அப்டேட்டாவது கொடுக்கணும். இதுதான் வந்து மக்களுடைய வேண்டுகோளாக இருக்குது.